இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Parliament இல் அத்துமீறி நுழைந்து முழக்கம் எழுப்பிய 4 பேர் சட்டவிரோத செயல்பாடுகள் தடுப்புச் சட்டத்தில் கைது செய்யப்பட்டனர். LokSabha வுக்குள் குதித்தவர்கள் சாகர் சர்மா, மனோரஞ்சன். Parliament டுக்கு வெளியே முழக்கமிட்டவர்கள் நீலம் ஆசாத், அமோல். 4 பேரிடமும் முதற்கட்ட விசாரணை நடந்தது. வேலைவாய்ப்பின்மை, பணவீக்கம், மணிப்பூர் கலவரம் குறித்த விவகாரத்தை கண்டித்து அப்படி நடந்து கொண்டதாக கூறியுள்ளனர். விசாரணையில் மேலும் சில தகவல்கள் தெரியவந்தது. 4 பேரும் பகத்சிங் ஃபேன் கிளப் என்ற சமூக வலைதள பக்கத்துடன் தொடர்புடையவர்கள். 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு மைசூரில் சந்தித்து திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து ஆலோசனை நடத்தியுள்ளனர். 9 மாதங்களுக்கு முன்பு மீண்டும் சண்டிகர் ஏர்போர்ட் அருகே சந்தித்து திட்டம் குறித்து விவாதித்தனர். ஜூலையில் லக்னோவிலிருந்து டில்லி வந்த சாகர் சர்மா Parliament இன் பாதுகாப்பு நடைமுறைகள் குறித்து கண்காணித்தார். எஞ்சிய 3 பேர் 10ஆம் தேதி டில்லி வந்தனர். மகாராஷ்டிராவைச் சேர்ந்த அமோல் தான் புகையை பீச்சியடிக்கும் கருவியை வாங்கியது விசாரணையில் தெரியவந்தது. டில்லியில் நடக்கும் ஒரு போராட்டத்துக்கு போவதாக பெற்றோரிடம் சாகர் சர்மா கூறிவிட்டு வந்துள்ளார். ஆனால் LokSabha வுக்குள் நுழையும் அவரது திட்டம் பற்றி எங்களுக்கு எதுவும் தெரியாது என பெற்றோர் கூறினர். குடும்பத்திற்கே அவமானத்தை ஏற்படுத்திவிட்டான். இந்த செயலுக்காக சாகர் தண்டிக்கப்பட வேண்டும் என தந்தை ரோஷன்லால் கூறினார்.
वो अभी यहाँ बैटरी रिक्शा चला रहा था, उसको हमारे ख्याल से उसको फंसाया जा रहा है, नहीं इस चक्कर में कुछ नहीं था वो।
कौन लोग उसे फंसा रहे हैं? इसके पीछे कौन हो सकता है?
बेंगलोर इसका दोस्त है।
बेंगलोर का वो क्या करता है इसका दोस्त?
पता नहीं क्या इंजीनियर है।
कैसे संपर्क में आया था?
कि भाई ये हमारा बेटा भगत सिंह का बहुत बड़ा भक्त है।
34 வயதான மனோரஞ்சன் மைசூரைச் சேர்ந்தவர், கம்ப்யூட்டர் இன்ஜினியர். அவரது தந்தை தேவராஜே கவுடா கூறும்போது, காந்தி முதல் நேரு வரை பல தலைவர்கள் Parliament என்ற கோயிலை கட்டமைத்துள்ளனர். கோயிலில் அத்துமீறியது எனது மகனாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது, தண்டனை கொடுக்க வேண்டும் என்றார். 37 வயதான பெண் நீலம் ஆசாத் ஹரியானாவைச் சேர்ந்தவர், எம்ஃபில் பட்டதாரி, நெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளார். வேளாண் சட்டங்களுக்கு எதிராக விவசாயிகள் நடத்திய போராட்டம், மல்யுத்த வீரர்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டவர். வேலை கிடைக்காததால் நீலம் மன அழுத்தத்தில் இருந்தார். இறப்பதே மேல் என அடிக்கடி என்னிடம் கூறுவார் என அவரது தாய் சரஸ்வதி கூறினார். அமோல் ஷிண்டேவுக்கு 25 வயதாகிறது. மகாராஷ்டிராவைச் சேர்ந்த விவசாயியின் மகன். ராணுவ மற்றும் போலீஸ் தேர்வில் தோல்வியடைந்து மன உளைச்சலில் இருந்துள்ளார். போலீஸ் தேர்வுக்கு டெல்லிக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்றார். Parliament டுக்குள் ஏன் சென்றார் என தெரியவில்லை என அவரது குடும்பத்தினர் தெரிவித்தனர். கைதான 4 பேருடன் தொடர்புடைய மேலும் 2 பேர் தலைமறைவாக இருப்பதாகவும் இவர்களுக்கு பின்னணியில் இருப்பவர்கள் யார் என்பது பற்றி விசாரணை நடப்பதாகவும் போலீசார் கூறினர்.